எனக்கு ரொம்ப பிடிக்குது.
எப்படி வண்டியில வைக்கிட்டா இல்ல குண்டியில வைக்கிட்டா?
வண்டியில குண்டிலையா?
பின்ன
வண்டியில தான் வரும், குண்டி எப்படி வரும்?
அதிகமா பேசாரா, கட்டு புண்டாயிரும்டா.
அதுக்கு
ஆரி மரபை எவன் எவன் சேர வீட்டுக்கு வந்தாலும் பாச்சூரத்தை பள்ளமலை வீட்டில் இருக்கக்கூடிய கழுகு மாட்டுக்கே யாரையாவ தெரியுமா உனக்கு? என்னடா நினைச்சிட்டு இருக்கிற நீ?
எனக்கு தெரியாதே.
என்னடா தெரியாது உனக்கு?
ஐயோ தெரியாது.
ஏன்டா கையில தொட முடியல உன்னைய?
ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்,
ஐயோ ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்.
ஐயோ அடியோ அடியவருக்கு நான் என்ன செய்வேன்? ஐயோ பெத்தவளே பெத்தவளே அன்னை காமு அன்னை காமு. ஐயோ பெருவச்சு பெருவச்சு காத்தவளே காத்தவளே. ஐயோ என்ன செய்வேன் என்ன செய்வேன் எது செய்வேன் எது செய்வேன்? ஐயோ இந்த விதி இந்த விதி நேர்ந்ததையோ நேர்ந்ததையோ.
ஆனா காலையில ஒரு வாரம்
மேல காட்டு அஞ்சரை காட்டு. ஹால் ஹால் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி என்று பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி என்று இந்த கண்ணையை தொட்டதினால் கழுகு மரம் வாய்ந்ததே.
பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி கன்னியை நான் தொட்டதற்கு கடுகு மரம் வைத்ததையோ, ஐயோ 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 ஆ ஆ.
மாதாவை தொட்டதினால் இந்த மாதாவை தொட்டதினால் மணிக்கழுகு வாய்த்ததே. இந்த கண்ணையை தொட்டதினால் கழுகு மரம் வாய்த்ததே. ஆ நாம் சிவசிவா, இந்த ஆரியமான பெண்ணை தொட்ட காரணத்தினால் ஆயிரம் மட்டும் ஐயன் மணியை அடித்து கழுகு மரத்தில் ஏற்றி சித்திரவதை செய்கிறார்களே. அம்மா தாயே, என்ன செய்வேன் இப்பொழுதுதான்? அம்மா வந்தோ ஒன்னா படிதானில வடிதனிலே
அம்மா உண்டா நல்ல உள்ள நல்ல பரிதனிலே பரிதனிலே
ஐயோ ஓராயிரம் ஓராயிரம் முள்ளு குத்துதம்மா.
அம்மா ஓராயிரம் ஓராயிரம் லட்சம் முல்லா லட்சம் முல்லா.
ரெண்டாயிரம் ரெண்டா படிதானில வடிதனிலே
அம்மா ரெண்ட நல்ல ரெண்ட நல்ல படிதனிலே படிதனிலே
ஐயோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் லட்சம் முள்ளு குத்துதம்மா.
அம்மா ரெண்டா நல்ல நல்ல படிதனிலே படிதனிலே
ஐயோ மூணாயிரம் மூணாம் படிதானி
மூன்ற நல்ல மூன்ற நல்ல படிதனிலே படிதனிலே
ஐயோ மூவாயிரம் மூவாயிரம் லட்சம் முள்ளு குத்துதம்மா.
அம்மா மூவாயிரம் மூவாயிரம் படிதனிலே படிதனிலே
ஐயோ நாலாயிரம் நாலாம் படிதானி
அம்மா நாள நல்ல நாள நல்ல படிதனிலே படிதனிலே
ஐயோ நாலாயிரம் நாலாயிரம் லட்சம் முள்ளு குத்துதம்மா.
அம்மா நாலாயிரம் நாலாயிரம் நச்சு முள்ளு நச்சு முள்ளு
ஐயோ ஆறாயிரம் ஆறாம் படிதானி
அம்மா அற நல்ல அற நல்ல படிதனிலே படிதனிலே
ஐயோ ஆறாயிரம் ஆறாயிரம் லட்சம் முள்ளு குத்துதம்மா.
ஆறாயிரம் ஆறாயிரம் நச்சு முள்ளு நச்சு முள்ளு.
அம்மா தாயி, ஆறு படி ஏறி விட்டேன் அம்மா. எனது பாபம் என்றோடு துளைத்து விட்டாதா தாயே?
மகனே,
மைக்கெல்லாம் மைக்கெல்லாம் ஆன் பண்ணுங்கண்ணே.
மகனே காத்தவராயா,
தாயே
ஏழு படி ஏறி விட்டாயா?
உண்மைதான் தாயே.
ஏழு மணிக்கு ஏழு கன்னிமார்களை காத்து ரசித்தோம்.
அப்படியே கட்டுமப்பா.
எட்டாவது படியும் ஒன்பதாவது படியும் வல்லத்து மாகாளியும் காஞ்சிரே கம்மியிலே வந்திருக்கக்கூடிய அண்ணா காமாட்சியனுடைய படியாகப்பட்டது ஒன்பதாவது படி. பத்தாவது படியாகப்பட்டதுடைய தாய் மாமன் பரந்தாமனுடைய படியாகும். தாய் மாமன் குலத்தை மிகவும் கேவலமாக பேசிவிட்டாய் அல்லவா?
உண்மைதான்.
அந்த பத்தாவது படிக்கு நீ கால் எடுத்து வைக்க வேண்டுமானால் தாய் மாமனை நினைத்து பத்தாவது படிக்கு கால் எடுத்து வை.
அப்படியே கட்டும் தாயே. இந்த வேலை வருக வேணுமே ஹரி ராமா ராமா என்று யாரோ எந்த வேணுமே.
இந்த வேலை வருக வேண்டும் ஹரி ராமா ராமா என்னுயிரை காக்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேணுமே ஹரி ராமா ராமா என்று யாரோ எந்த வேணுமே.
ஆமே முத்துமணி இணையாளாக உன் கோபுர வாசல் முன்னணிக்கும் கருடகப்பம்மா.
காட்டினாலே கழுகு கொண்டாடா. ஹரி ராமா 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 வாருமையானே.
ஆகே அழகி வாணி மேடையாடாகா கோபுர வாசல் படர்ந்து நிற்கும் கருடகம் அம்மா.
நீதான் கருட வாகனம் மீதிலே ஹரி ராமா ராமா காட்சி தார வேணுமையானே.
அந்த கருட வாகன மீது ஏறியேன் ஹரி ராம ராம காட்சி தர வருமே கண்ணா.
வேலை வருக வேணுமே. ஹரி ராமா ராமா என் தீர்க்க வேணுமே. அம்மா தாயி, அம்மா
மகனே காத்தவராயா, இந்த கழுகு மரம் உனக்கு எதற்காக நேர்ந்தது என்றால், தெய்வ லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு ஏழு கன்னிமார்களை மலரெடுத்து வருவதற்காக பூலோகத்துக்கு அனுப்பி வைத்திருந்தோம்.
எதற்காக தாயி? உண்மைதான்.
பூலோகத்தை மலரெடுத்து குளத்தாங்கரையிலே வைத்துவிட்டு குளத்திலே நீராடிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஏழு கண்ணிலே இளைய கண்ணினுடைய துயிலடைத்து ஒளி வைத்து விட்டாய். அந்த பெண்ணாகப்பட்டவள் தெய்வலோகம் வந்து சேர முடியாமல் பூலோகத்திலே குளத்திலே விழுந்து உயிரிழந்து விட்டாள். அந்த உயிராகப்பட்டதை புத்தூரக்கர புதுச்சேரி நெல்பேட்டையிலே ஆரியப்பூர் ராஜனுக்கு மகளாக பிறக்க ஒரு சாபத்தை கொடுத்து வல்லத்து மாகாளி கோயிலுக்கு முன்பதாக இந்த கனகுமர பிறக்கப்படும் ஒரு சாபத்தை கொடுத்தோம். எதற்காக வென்றால் தென் திசை மார்க்கமாக வேட்டைக்கு சென்று அந்த பெண்ணை பார்த்து ஆசைப்பட வேண்டும். ஆகிய வீட்டு ஐயர்மார்கள் அடியென்று அடித்து இந்த கழகத்தை ஏற்றி விட்டாள். அந்த பெண்ணுடைய தோஷமாகப்பட்டது இந்த கழகத்தை முடிந்துவிடும் என்பதற்காக சாபத்தை கொடுத்தோம். அந்த பெண்ணுடைய சாபமாகப்பட்டது இந்த கழகத்திலே முடிந்துவிட்ட காரணத்தால் நீ பூலோகத்திலே கலியுகத்து தெய்வமாக வழங்க வேண்டும். நீ இருக்கக்கூடிய ஆலயமாகப்பட்டது கொல்லிமலைக்கு கீழ்வரும் வண்ணனோத்து என்கின்ற இடத்திலே ஆலயமாக அமைத்து அங்கே வருகின்ற மக்களுக்கு அத்தனை வேலுக்கும் கலியுகத்து தெய்வமாக காட்சி கொடுத்து காத்தருவாய். இந்த கலியுகம் முடியும் தருவாயிலே எமது பாதார விந்தங்களுக்கு கைலிகிரி வந்து சேர்வாய். இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துவிட்டு நானோ கைலிகிரிக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
அப்படியே கட்டும் தாயி.
இறக்கி வருவாயாக.
ஓம் நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக.
நமோ நமச்சிவாய நமக, நமோ நமச்சிவாய நமக, நமோ நமச்சிவாய நமக.
சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் எங்களுடைய அன்பு நண்பர் மதக சக்கரவர்த்தி விக்னேஷ் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைமுறை எங்களுக்கு ஒலி என் ஒளி அமைத்துக் கொடுத்த ஸ்ரீ கணபதி ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் விடிமுறை ஆசிரியர் பணிபுரிந்த அருமை உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த நாடகம் மட்டுமல்லாமல் எந்த நாடகமானாலும் சரி, நல்ல நடிகர் கூட நாடகத்தை அமைத்துக் கொடுக்கும் அம்மனும் தான் நாடக அமைப்பாளர் மிருதங்க சக்கரவர்த்தி எம் கே தங்கவேல் டி விக்னேஷ் கலைக்குழு சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இவ்வாய்ப்பினை அளித்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் கொத்துக்காரர் ஐயா அவர்களுக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடிய வரை இந்த நாடகம் இங்குதான் நடக்கிறது என்று அனைத்து ஊர்களுக்கும் சிறப்பாக யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கூடிய நமது மணியன் அவர்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஆடு சந்திக்க வேணும், நல்ல மழை பொய்ய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும் ஞான தங்கமே, ஊரு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே. பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பருக வேணும், பாப்பான உங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், நாட்டு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே, புகழோடு வாழ வேண்டும் ஞான தங்கமே. பவமான ரூபமுடைய
ஸ்ரீராம ரூப முதலே, ஸ்ரீராம ரூப முதலே, நித்திய சுப மங்களம்.
ஸ்ரீராம ரூபமுடைய சத்திய சுபமங்கலம் மங்களம் மங்களம். தவத்திரு தங்கருமா சாமிக்கு நாடக கலை நடிகர் நிலை நாட்டு மக்கள் வாழ்க வாழ்க.